கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ரூத் அதிகாரம் 2 வசனம் 12. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவார். நோவாஸ் ரூத்துவை பார்த்து சொன்ன காரியம், உன் செய்கைக்கு தக்க பலனை கட்டளையிடுவாராக. ரூத்துவோட வாழ்க்கையில் ஒவ்வொரு முடிவும் கர்த்தருக்காக அவங்க எடுத்தாங்க. அப்படி அந்த முடிவை எடுக்கும் பொழுது கர்த்தர் அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்தார். அதே மாதிரி தான் நீங்களும் கர்த்தருக்காக எடுக்கும் ஒவ்வொரு தீர்மானமும் கர்த்தருக்காக செய்கிற ஒவ்வொரு கிரியைகளுக்கும் உங்களுக்கு ஓர் பலன் உண்டு. சோர்ந்து போகாதீங்க. உங்கள் கிரியைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார், உங்களுடைய செய்கைகளை அறிந்திருக்கிறார். அதற்குரிய பலனை உங்களுக்கு கொடுப்பார். ரூத்துவோட வாழ்க்கையில் அந்த பலன் வரும்போது மாற்றம் ஏற்பட்டது. அதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாகும். உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா. என்னை பலவானாய் மாற்றுமையா, என்னை பலவானாய் மாற்றுமையா. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.